வணக்கம். எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான காலை வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்னன்னு பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்திகள். குறுஞ்செய்திகள் அன்றாடம் நடக்கக்கூடிய செய்திகளை தான் குறுஞ்செய்திகள். இப்போ நம்ம முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா, EdisonTalkies முதன்முறையாக பழங்குடி இனத்தை சார்ந்த திருவண்ணாமலை ஜவ்வாது மலையை சேர்ந்த பழங்குடி இனத்தை சார்ந்த அந்த பொண்ணு பேர் ஸ்ரீபதி. இந்த பொண்ணு 26 வயசில் ஜட்ஜாயிருக்கு. அந்த ஜட்ஜை வந்து பார்த்தீங்கன்னா நமது சிஎம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாராட்டியுள்ளார்கள். உண்மையாகவே வரவேற்கத்தக்கது. அதோடு மட்டும் இல்லை, நீ சில சுவாரஸ்யமான நியூஸ்களை சொல்லலான்னு தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐஸ்வர்யா டைரக்ஷனில் லால் சலாம்னு ஒரு படம் பண்ணார் ரஜினிகாந்த். அதை பார்த்து அவர் ரெண்டாவது பொண்ணு சௌந்தர்யா, அப்பா எனக்கும் ஒரு படம் டைரக்ட் பண்ணியே ஆகணும்னு இப்போ டிஸ்கஷனில் உட்காந்துருக்காங்க. அந்த படத்தோட அறிவிப்பு லோகேஷ் கனகராஜ் படத்துக்கு அடுத்தபடியாக வரும்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ அவரோட படம் வேட்டையனுக்கு அடுத்தபடியாக லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து ஏப்ரல் மார்ச் எண்டில் ஏப்ரலில் ஷூட்டிங் போகிறாங்க. அதை முடிச்சுட்டு தான் மக சௌந்தர்யாவுக்கு டேட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நடிகர் விக்ரம் கூட ரொம்ப நாள் கழிச்சு எஸ்.ஜே. சூர்யா வில்லனாக நடிக்கிறாரு. இது பரபரப்பாக பேசக்கூடிய படம். ஏண்டா விக்ரமே வந்து ஒரு நடிப்பு புலி, இவர் நடிப்பில் சிறுத்தன் தான் சொல்லுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காட்டை அழிக்காமல் இருந்தால் சரி, உருவாக்கட்டும், வாழ்த்துக்கள். அதே மாதிரி ஒரு பெரிய ஹீரோ, இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஹீரோ, அவர் பார்த்தீங்கன்னா தன் நண்பன் காமெடி நண்பனுக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, நண்பா இன்னைக்கு உன் குழந்தைகளை பாராட்டுறதுக்காக உன் வீட்டுக்கு நான் வரதா சொல்லியிருக்காரு. நண்பா வேணாம் நண்பா, உன்ட்ட ஆசீர் வாங்க வர்றதுன்னா உன் வீட்டுக்கே நாங்கள் வர்றோன்னு சொல்லி தன் குடும்பத்தோட அந்த பெரிய ஹீரோ வீட்டுக்கே போயிருக்காரு. என்ன பயமோ அவருக்கு, இறைவனுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா சிலவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டா போகிற போது தான் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்கன்னு ஒரு பயம் வந்துருச்சு போடுங்க. பாவம் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு பார்ப்போம். அதே போல் வெப் சீரியஸ் இயக்குனர் சேரன் வந்து வெப் சீரியஸ் பரபரப்பாக பேசக்கூடிய வெப் சீரியஸ் சரத்குமார் நடிச்சிருக்காரு. ட்ராவல்னு அந்த வெப் சீரியஸு அது உண்மையாகவே கிட்டத்தட்ட பல நட்சத்திரங்கள் நடித்துள்ளார்கள். சீரியல் பழைய மாதிரி சேரனை ஒரு பழைய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குங்கிறத எல்லளவு மாற்றம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா என்றைக்குமே கலைஞர்கள் தோற்று போவதில்லை. அதை போல் சேரனுக்கு என்றுமே தோல்வி வருவதில்லை. டயர்டாகலாம், திரும்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு இமயம் வழி விடுங்கிறது தான் ஒரு கொள்கை. வெல்லட்டும் இயக்குனர் சேரன். இவர் பல வெற்றி படங்களை இன்னும் தமிழ் சினிமாவுக்கு தந்து கொண்டே இருப்பார் என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. அதே போல விஜய் ஆண்டனி, ஜிவி பிரகாசும் கடந்த காலமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ படங்களுக்கு இசையமைக்கிறது தான், படங்களை நடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வர்றாரு. விஜய் ஆண்டனி தான் மக இறந்ததுக்கப்புறம் உண்மையாகவே சில மாற்றங்களோடு இருக்கார். சார், தோல்வியை கண்டு தோர்ந்து விடாதீங்க.
இறைவன் வந்து என்றைக்குமே நல்லது பண்ணுவான்னு நினச்சிருவேன். உங்கள் மகள் இறந்துக்கு ஆழ்ந்த இரங்கலை இதே எடிட்டர்ஸ் தெரிவிக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் வரும். திரும்பவும் சாதிச்சு காட்டுவீங்க சார், தைரியமாக இருங்க. அதோடு மட்டும் இல்லை, ஆக்ஷன் கிங் அர்ஜுன் திருவள்ளுவராக நடிக்க போகிறதா ஒரு தகவல் வருது. அது உண்மையாகவே வர அந்த கெட்டப்புக்கு வெகு கச்சிதமாக இருப்பார் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. ஆக்ஷன் கிங் திருவள்ளுவராக நடிக்கிறாருன்னா எப்படி இருக்குன்னு பார்க்க நல்லா இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். வெகு நாட்களுக்கு பிறகு சிலோனில் நடக்கிற இந்த கச்சேரி நடக்காதனால அடுத்த மாதம் தமிழ்நாட்டில் திருப்பூரில் இளையராஜாவோட கச்சேரி நடக்க இருக்கிறது. கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு என்றைக்குமே ராஜா ராஜா தான் அள்ளி கொடுக்க போகிறார் இசையை. போய் பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல் தன்னுடைய இதுவரைக்கும் வாரிசுகளை அறிமுகப்படுத்துறது தான் வழக்கம். அதே போல் விஷால் விஷ்ணு தன் தம்பியை கதாநாயகனா போட்டு ஒரு படம் தயாரிக்க உள்ளார். வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.